வேதமோ மறை நான்கு விளங்கிடுமோ சாஸ்திரங்கள் ஆறு. போதவே கலைபுராணம் உள்ளதோர் கற்றுணர்ந்தார்கெல்லாம். தீவில விலாசம் பார்க்கும் தென்புறத்தில் அமர்ந்திருக்கும் கோகுல சபை பார்த்து கும்பிட்டு வணங்கினேன். நான் வந்தேன் கண்டு.
என்னடா அஞ்சு அடி அடிச்சாண்டா, அது வழியா தெரியல.
ஆ தெரியல.
இப்படி வா, இப்படி ஒரு சுத்து வா, இப்படி சேடை ஓட்டி நடு நடு. அஞ்சு அடி அடிச்சான், அது அடியா தெரியல.
ஆ தெரியல.
நீ அடிச்சு பாடுறா, இது தாண்டா ஒருத்தருக்கு பிறந்த மாதிரி அடிக்கிறா.
ஆ ஒருத்தர்
அவன் என் சூத்துல அடிக்கிறான், இவன் சூத்த அடி அடிச்சு மத்தலக்காரர.
கூட்டடியே
ஏய் போட தேவடியா பையா.
டேய் வந்த வந்தேன்னு சொல்றியே, எப்ப வந்த, எத்தனை மணிக்கு வந்த, எதுக்கு
அம்மா ஆ
உன் பேர் என்ன?
வந்த?
உன் ஊர் என்ன? நீ யாருக்கு பிறந்திருப்பியோ?
வேற இடத்த பண்ணி நீ.
நீ யாருக்கு பிறந்திருப்பியோ?
ஐயோ வடநாட்டு புலவர் ஆட்டங்குதுற அவரு. அடிக்காம பேசாண்டா, உன்னை மண்ணொலி பாம்பு கொத்த.
ஏய்
ஏய் நான் யாரு என்ன ஊரு விளக்கம் தானே கேக்குறா?
ஏய்
விளக்கம் விவரமா சொல்றவா?
ஏய் பிள்ளா.
சொல்லுங்க.
பட்டம் பறக்குதடி தங்கம் பனைமரத்து சாலைக்குள்ள. பட்டம் பறக்குதடி தங்கம் பனைமரத்து சாலைக்குள்ள. பனைமரத்து பனைமரத்து குருவி பற குருவி பறக்குதடி தங்கம் கொய்யா மர தோப்புக்குள்ள. கொய்யா மர கொய்யா மர அடி காகம் பறக்குதடி. காகம் பறக்குதடி தங்கம் கருவ மர சாலைக்குள்ள. கருவ மர கருவ மர அடி காத்தாடி காத்தாடி சடுகுடு காத்தாடி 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 சடுகுடு காத்தாடி இன்னொரு குத்தாடி பெருமலை குத்தாடி.
தாத்தா தீத்தா ஒக்கா.
என்ன கேட்டா?
ஆமா.
சரி சரி சரி, போயிட்டோம். நல்ல மாதிரியே போயிட்டோம். போய் வாங்க. நல்லா இருக்கிறியாடா? ஏய் போண்டா முக்கா, நீ இல்லையா? வாங்க ஐயா, வணக்கம் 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 வணக்கம்.
ரொம்ப தாழ்ந்த வணக்கம். அநேக கோடி வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம்.
வாங்க ஐயா, வாங்க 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 வாங்க. கடனா தான் இருக்குது, வட்டியே கட்ட முடியல,
எத்தனை முறை வணக்கம் இப்ப?
அதுக்கு தான் வாங்க வாங்கன்னா.
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ரொம்ப தாழ்ந்த வணக்கம்.
ஜட்டியில் அவரு போ அவளு போறி கடல இருந்தா எடுத்து கொடுங்க. வாங்க வாங்கன்றான்.
அப்பா
வணக்கம். கர்ப்பமன்ற சபைக்கு அடியவன் கொடான கோடி வணக்கம்.
அநேக கோடி வணக்கம்.
ஜலதார வெகு நீரும் சாகரம் தன்னை சான்றால் தன் குலம் என்று வருவதெல்லாம்
ஜலதார விழுகி நீரும் சாகரம் தன்னை சார்ந்தால் தன் குலமென்றே வருவதெல்லாம்.
குறைகடல் வெறுப்பதுண்டோ?
என்ன கடலு?
அதான் குறைகடல், நிறைகடல், நிறைகடலே வெறுப்பதுண்டோ?
டேய், நிறைகடல். ஆம்.
இப்பேற்பட்ட புலவர்கள் புன்கவி வந்த சந்தால் நவிந்ததெல்லாம் பெரியோர் குற்றம்.
புலவர்கள் சபையில் கூடி ஆம் நலமென்று பொறுப்பதெல்லாம் நவிலும் பெரியோர் குற்றம்.
ஒரு மேகமானது கச்சித்து மழையானது பெய்து இந்த வீதியிலே போகிறது.
ஆம், உண்மை. அடித்துக் கொண்டு செல்கிறது.
ஆமாம், காவாவையாக போகும்.
உண்மைதான்.
அசுத்தமான நீர், இந்த அசுத்தமான நீர் பெருத்த கடலை தேடி போகிறது.
ஆ, சமுத்திரத்தில் இருக்க முடியாத நீர் பரிசுத்தமான நீர்.
பரிசுத்தமான நீர், இந்த கேவலமற்ற சாக்கடை நீர் வருகிறதே என்று.
வரும்படியான நீர் அசுத்தமான நீர், சாக்கடை சமமான நீர்.
ஆமாம், பேசாத பேசாத.
இது வருகிறதே என்று மேலதான் சொல்ல
வருகிறதே என்று ஒரு காலம் வெறுக்காது.
ஆமாம், அது வெறுப்பது கிடையாது.
ஆமாம்.
தன் அலை என்று சொல்லும்படியான கரங்களால் நம் இனம் வந்து விட்டதே, நம் பாசபந்தம் வருகிறதே, அப்படி என்று வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து மகிழ்கிறது.
இரு கரங்களால் ஆமாம் வருகிறது ஆமாம்.
புரியுதா?
ஆ பேச
டேய் தம்பி, பதினாறு பேரும் பதினாறு கிராமத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் இப்பேற்பட்ட கிராமம் இது என்ன நகரம்?
இருந்தாலும் ஆ தெரியலையா ஐயா?
திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த சங்கம் தாலுக்காவில் இருக்கும்படியான சே அகரம் என்று சொல்லும்படியான, ஆம், இப்பேற்பட்ட கிராமத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களும் பரிசுத்தமான நீருக்கு சமமானவர்கள், கடல் நீருக்கு சமமானவர்கள்.
ஆ ஆமாம். சே அகரம். ஆ ஆ ஆமாங்க. இவர்கள் தான்.
உண்மையா?
ஆ கண்டிப்பா.
புரியுதா? இருந்தாலும்
ஆ
ஆ
மின்சொல் பின் சொல்லா இருக்கலாம்,
இருக்கலாம்
இருக்கலாம்
மின்சொல் மின்சொல்லாக இருக்கலாம்.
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 எந்த ஒரு வார்த்தை வந்த போதிலும் சரி,
ஆ
ஆஹா ஏய்
ஒரு கரும்பை எடுத்து அது ஆலையில் விடுகிற பொழுது
ஆமா.
ஆ
ஆ ஆ ஆஹா ஆ ஆமாம்.
அது எப்படி சக்கையாக பின்புறம் வருகிறது, அதன் ரசனையை மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல வார்த்தையை மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தீய வார்த்தையை
ஆஹா
ஆ ஆ
இந்த செவியில் வாங்கி, புரியுதா?
அகற்றி விட வேண்டும். ஆமாங்க.
அப்பா, எதற்காக இன்று இரவு நாடகம்
ஆ எதுக்காக தெருக்கூத்து வச்சுக்கிறீங்க?
தெரியுமா?
எதிர்க்க பார்த்தா ஏராளமான ஜன கூட்டம். டோங்கப்பா நெறியுது கூட்டம்.
இந்த கூட்டம் போறது அவனுக்கு.
எதிர்க்க பார்த்தா ஏராளமான ஜன கூட்டம்.
ஆமாம் ஆம்.
டியூப் லைட்லாம் கட்டிக்கிறீங்க. ஆமா, சிரி பல்புலாம் கட்டி.
ஏய், தப்பான வார்த்தை பேசணும், தோலை உரிச்சுன்னு ராஸ்கல். சீரியல் பல்பு, விஞ்ஞான முறையில் தயாரிக்கப்பட்ட சீரியல் பல்பு.
ஆமா ஆமா ஆமா.
இது என்ன பல்பு?
இது கண்ணை போடுங்கிற லைட்டு.
ஏய், இது மெர்க்குரி.
ஓ இது மெர்க்குதி. அடா டேய்.
ஐயோ டேய், எடுத்துட்டு வாடா வாயத்தை.
ஓஹோ டாய் போடாங்க.
மெல் மெல் ஆ மெல்.
அதான்டா அந்த குறித்தாண்டா. அதான் இது இதுதான்.
அத பாக்ஸ்ன்னு சொல்லு சுருக்கமா, புரியுதா?
ஆஹா பாக்ஸு.
ஆமாம்.
ஆ இது இது இல்லாம எதனா ஒரு புண்டு பல்புனா கட்டிக்கலாம்.
டேய் பிச்சிருவோம் ராஸ்கல்.
நான் தப்பாவ சொல்றேன்? என்னடா இது?
இப்பேற்பட்ட சே கிராமத்தில் எழுந்துள்ள இருக்கும்படியான அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் யாரு?
ஆமாங்க. ஆ இன்னைக்கு அம்மன் திருடுறா.
அம்மன் திருடுறாங்களா?
ஓ
அம்மனுக்கு இப்ப திருவிழா.
அப்புறம் யாருங்க? ஓ ஊரா தா இவத்தா தெரிஞ்சு ஐயா தெரிஞ்சு தாலி அறுத்தவரு இவத்தா.
கண்ணு தெரியுதா இல்ல நுழப்பையா? யார் தாலி கேட்டாங்க? அவர் எந்த தாலிடா இருக்கிறாரு? ஓம்பெராத்து நீ நீ கொண்டு போய் திருப்பதியில உண்டியில போடுற ஆண்டவனே, நான் நிலம் வாங்கினா இந்த இடம் எனக்கு முடிஞ்சு போச்சுன்னா நான் வீடு கட்டனா?
அது மட்டும் வேண்டாம் அவன், அது மட்டும் வேண்டாம். ஐயா பகவானே, என் பொண்டாட்டி நீ புள்ள கொடுத்தா.
ஆமா, அவர் வந்து புள்ள கொடுக்க போகணும், நான் மயிறு புடுங்க போறேன்.
பகவான் அதை கொடுக்குறாரு.
அவர் அருளால்.
நீண்ட நாட்களா திருமணம் செய்து எனக்கு பிள்ளை இல்லாத காரணத்தினால் ஆண்டவனே உன்னுடைய அருளினால் எனக்கு குழந்தை இருந்தால் என்ன எடைக்கு எடை பணம் போடுறேன்.
ஆ ஆமாங்க. ஆ பணம் போடுறான் பணம் போடுறான். அந்த மாதிரி ஆபத்து ஆ
எங்க வீட்டுக்காருக்கு மிகப்பெரிய ஆபத்து, என் தாலியை காப்பாத்தி கொடுத்தனா அந்த மாங்கல்யத்தை கொண்டு வந்து உன் உண்டியில செலுத்துறேன்.
அது கூட பொம்னாட்டி இருக்கிற பொம்னாட்டி வேற எதனா வேண்டி கூடாது, என் தாலி அறுத்து எடுக்குன்னு வந்து உன் தொம்பில போட்டுடுறான் அப்படின்னு தான். அப்பதாங்க சரியாகுது. அது வரைக்கும் சரியாக மாட்டேன்றான்.
அவரோட கேக்குறாரு, நீங்களா பிரார்த்தனை பண்றதுக்கு அவரு என்ன பண்ணுவாரு?
அவரு கேட்கல. வயிற்று வலி கொலை வலி தலைவலி உண்டாக்கிறான் ஆளு. என்ன பண்ணி போயிடுச்சு அப்புறம்.
நீங்க எதை சொல்லி திறந்த போட கிடையாது, புரியுதா?
சரிங்க. ரெண்டு பேரும் சையா சப்புன்னு தட்டுறாங்க.
ஏய், விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த கண்டாச்சிபுரம் தாலுக்காவில் இருக்கபடியான வீரமடை கிராமத்தில் உள்ள துளசி அம்மன் நாடக சபாவை கொண்டு வந்து முருகன் நாடக குழுவினரால் நாங்களெல்லாம் நாடக நடிகர் நாடக நடிகர் நாடக நடிகர்.
ஓ. சேர்ந்த ஆ ஆமாங்க கொண்டு வந்து ஆ
நடிகர் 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 நடிகர்,
டேய்
நடிகர்
நாங்களெல்லாம் நாடக நடிகர்.
அப்படி அடிச்சுட்டு போய் அப்படி காவலை விட்டுங்க. நீங்கெல்லாம் நாடகம் நடிக்கிறா?
நானா நானு நடிகர்.
ஸ்கூல் தான் திறந்துட்டாங்களே, பாலவாடி பக்கம் போய் சாவுங்களா? ஏன் இப்படி வந்து தாக்க அரைக்கிறீங்க, உயிரை வாங்குறீங்க? ஸ்கூலும் தான் திறந்துட்டாங்க. ஒரு மாசமா தான் எங்கன்னா பொறுக்கி தின்னுட்டு கிடந்தீங்க. கா அதுவும் ஒரு காடை விட மாட்டேன்றானுங்க, ஒரு பீவளம் தோப்பு விட மாட்டேன்றானுங்க. போய் போய் பொறுக்கி தின்னுடுறானுங்க. எதோ
நானா நானு நடிகர்.
டேய் அவ என்ன நடிகர்னு கேளு.
ஓ நீ என்ன வேஷம் ஆடுவ?
பொன்னாசம்.
நீ பொண்ணு வேஷம் ஆடின வரைக்கும் போதுட்டாப்பா. நீ
பொன்னாசம்.
அல்லா எல்லாம் பொண்ணு வேஷம் ஆடினா இருக்கிறவங்களாம் எங்க ஏறி கறிக்க போய் ஆடுறது. சரி, பொண்ணு வேஷம் ஆடணும்னு சொல்றீங்களே, இந்த அடவு பாட்டுலாம் தெரியுமா?
ஏ
ஆ ஐயா,
வா வா வணக்கம்.
ஆ குஞ்சு வணக்கம் வணக்கம்.
டேய் நெஞ்சு வணக்கம்டா.
நீ என்ன வேஷம் ஆடுவ?
அசல் கட்ட கட்டி
கட்ட கட்டாத அந்த பையன் கொட்டை வாங்கி கட்டிக்க. கட்டை கட்டுறாரு அவரு. நீ பொண்ணு வேஷம் ஆடுறா?
ஏ
என்னயா பொண்ணு? சரி நீ போய் அங்க நில்லு, நான் கூப்பிடுறேன் இரு. கொடும்பா வேட்டை வந்து நிக்கிறோம், இங்க வந்து நில்லுப்பா. நீ பொண்ணு வேஷமா?
ஏ
இந்த அடை பாட்டு நடவு நடெல்லாம் தெரியுமா?
ஆ தெரியுமா?
எங்க ஒரு நடவு நட்டுக்காமே. நீ இப்படித்தான் வரணும்.
டேய்
ஏன்னா இப்ப இருந்து முன்னேறு. அதர நல்லாதான் நடந்தான், அதுங்காட்டி நப்பிடின்னுது
ஆ எங்க
என்ன அது அதுங்காட்டியும்?
அது அவனை சொல்லி குறை இல்லை.
ஆ ஆமா ஆமா
இப்ப சித்திரை மாசம் போயிடுச்சு இல்ல, செவலைக்கும் பக்கத்துல கோவாக்குன்னு ஒரு ஊர் இருக்கு.
ஆ
கூத்தண்டார் திருவிழா மிகப்பெரிய திருவிழா நடக்கும்.
ஆமா.
தமிழ்நாட்டில் இருக்க முடியாத திருநங்கை அத்தனை பேரும் அந்த திருவிழாவுக்கு வருவாங்க.
ஆ
பக்கத்துல சரவண பாக்குன்னு ஒரு ஊர், அங்கே நாடகம் நடத்தணும்.
ஆமா.
இவன் அந்த திருவிழா கூட்டு போனோம்.
ஆ
அவங்களெல்லாம் பார்த்து பார்த்து அதே பழக்கம் வந்து போச்சு.
ஆ ஆமா.
ம் தட்டு இனிமே
நான் வரட்டுமாடா?
இல்லை நான் கரவல் மாடு ரெண்டு சொம்பு கறந்துட்டு போ.
நான் போய் வேஷம் கட்டு எங்கன்னா கூட்டத்தில் படுத்துக்கார
சரி விடுங்க. நீ நீங்கெல்லாம் ஆட்டக்காரங்க.
மா. ஆண் எட்டு பெண்ணு ஒன்னே ஒன்று.
ஆ பொண்ணு ஒன்னே ஒண்ணா?
ஆமா, பதினாறு பெண்ணு ஒரு அதான் பதினாறு ஆணு ஒரு பெண்ணு வந்திருக்கும்.
பொண்ணு வச்சு சமாளிக்கிறீங்களா? அந்த பொண்ணு எப்படி சமாளிக்குது?
எதுக்கு?
அந்த பொண்ணு சமாளிக்குதுன்னா பதினாறு பேர்த்த சமாளிக்கிற பொண்ணு என்கிட்ட இட்டுக்கிட்டு வா.
டேய் பதினாறு பேரும் ஒரு பெண்ணுகிட்ட சமாளிக்க முடியலடா.
முடியலையா? அவளை இங்க தூக்கிட்டு வா, நான் பேசிக்கிறேன். நான் எப்படியாப்பட்ட ஆளு?
டேய்
என் ரே இட்டு வா இட்டு வா.
ஏ இங்க பாரு, ரெண்டு பேரும் சாப்பாட்டுக்கு வர மாட்டேங்கிறான்.
ஓ ஆ ஆ
ஒருத்தன் படுத்தேட்ட ஊதி ஏந்திரிக்க மாட்டேங்கிறான். நீ ஒரு ஆள் என்ன பண்ணுவ? பதினாறு பேர் ஆளே முடியல.
பதினாறு பேராலையும் முடியாத நான் முடிச்சு வைக்கிறேன்.
ஆ நெத்திலிக்காய் ரோடு மாதிரி இருந்துட்டு நீ பொண்ணு கிட்ட பாக்குறவனா?
ஆ இட்டு வா இட்டு வா இட்டு வா.
ஏய் கொண்டு வா அந்த பொண்ணை
நான் காட்டுறேன், யாருன்றத காட்டுறேன்
கொண்டு வா.
காட்டுறேன்டா.